உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சுவையான டேஸ்டான இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி vara kothamalli chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். vara kothamalli வந்து ஒரு 50 கிராம் நீங்கள் எடுத்துக்கோங்க. காரம் வந்து மிளகாய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்து ரெண்டும் கலந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கையளவு எவ்வளவோ அந்த அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து அரை மூடியில் அதில் பாதி மட்டும் இது மாதிரி பல்லு பல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உப்பும் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து vara kothamalli chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. vara kothamalli சட்னிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம உளுந்து எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த உளுந்தை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து kothamalli விதை எடுத்துருந்தோம் பாருங்கள், அந்த இதையும் இதில் போட்டுக்கோங்க. புளி எடுத்திருந்தோம், இந்த புளியையும் இதோட சேர்த்துக்கோங்க. மிளகாய் இதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஜீரகம் இதில் போட்டுக்கோங்க. இது வந்து பூண்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலை இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கைவிடாமல் நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். vara kothamalli சட்னிக்கு வந்து kothamalli மிளகாய் எல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள், அது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த கொத்தமல்லியோட விதை வந்து நமக்கு வந்து லேசாக வாசனை வரும். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் வந்து எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சூட்லேயே வந்து இந்த தேங்காவை லேசாக அந்த இப்படி வந்து வறுத்துக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அதை வந்து அடுத்தது அதை காட்டுறேன். வந்து vara kothamalli சட்னிக்கு வந்து நம்ம வருத்தம் பாருங்கள், அது எல்லாமே ஆறிடுச்சு. ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் மொதல் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம vara kothamalliயை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சேன் பாருங்கள். அந்த துவையல் வந்து நமக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். vara kothamalli chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ இதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான vara kothamalli chutney வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.